விடியலை நோக்கி சாந்தி. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எந்த ஊர் சார்?
கல்குடி சார்.
கல்குடியில் வந்து 3 குழுவா பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மேட் தயாரிக்க போகிறாங்க. இதை எடுத்து நடத்துகிறவங்க யாருன்னா, சேவை சிறகுகளோட அவர் வந்து டைரக்டர். அவர் மூலியமா இன்னைக்கு நான் வந்து என்ன செய்யணும்னு சொன்னாங்க அப்படின்னா, திறப்புலா பண்ணி குத்து விளக்கு ஏற்றி இந்த பயிற்சி இன்னைக்கு தொடங்கி வைக்கிறாங்க. இதில் வந்து பெண்களாக ஒன்று சேர்ந்து இப்படி நிற்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவங்க வாழ்க்கை மென்மேலும் உயரணும். அதுக்கு உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் எனக்கு தேவை. இப்போ இவங்க எப்படி மேட்டு செய்ய போகிறாங்க, தயாரிக்க போகிறாங்க அப்படின்றதான் பார்க்குறோம். இதில் உங்களுடைய குழுவோட நேம்லாம் சொல்லுங்கள். உங்கள் பேர்?
என் பேர் ஆனந்தகுமாரி மேம்.
சரி.
நான் வந்து மல்லிகை சுய உதவி குழுலேருந்து வந்திருக்கேன்.
நீங்கள் ஏற்கனவே இந்த மேட்டை தயாரிச்சிருக்கீங்களா?
இல்லைங்க மேம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். வேற எந்த குழுவில்?
இந்திரா குழுவில்.
இந்திரா குழு. நீங்கள் என்னவா இருக்கீங்க?
நான் ஆசிரியர்.
ஓகே. இல்லைம்மா, குழுவில் என்ன உறுப்பினர்?
உறுப்பினர்.
ஓகே. வேற?
நான் தென்றல் மேம்.
தென்றலா? இதுவரையிலும் நீங்கள் லோன் அமீர்தா.
இவங்க இருக்காங்க மேம், அம்பேத்கர்.
உங்கள் குழுவோட பேர்?
என் பேர் பவித்ரா தேவி.
ஆ,
அம்பேத்கர் குழுவில் இருக்கேங்க, உறுப்பினராக இருக்கேன்.
ஓகே. இப்போ உங்கள் குழுவில் எல்லாருமே லோன் வாங்கியிருக்கீங்களா?
எல்லாருமே வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்காங்க மேம்.
வாங்கியிருக்காங்க.
குழு லோன் கொடுப்பாங்க.
ஏன்னா இப்போ 20 லட்ச ரூபாய்க்கு மேலே வரையிலும் கடன் கொடுக்க வந்து கவர்மெண்ட் வந்து மகளிர் சுய உதவிக்குழுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் ஒவ்வொரு ஒரு தொழிலை இப்போ கடன் வாங்குறோம் அப்படின்னா அதை வாங்கி அந்த கந்து வட்டிக்கு கொடுத்து சரி பண்ணாமல் ஒரு தொழிலை மேற்கொண்டு அது மூலியமா வர லாபத்தில் வந்து நீங்கள் செய்யும் போது நீங்களும் நல்லா இருக்க முடியும். ஏன்னா கடனுக்காக ஒரு கடன் வாங்குற மாதிரி இருக்கிறதுனால தான் மகளிர் குழுவோட இது கொஞ்சம் நலிவு ஆகுது. ஏன்னா அந்த தொழில் இல்லாதனால நம்ம வீட்டு பொருளாதாரமும் சரியில்லாத சூழல்ல இருக்கிறதுனால நம்ம கடனுக்கு ஒரு கடன் வாங்கி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தொழில் பெண்களை ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு கூப்பிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்த சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவங்க இப்போதான் தயார் பண்ணுறாங்க, அதை நாங்கள் பார்க்குறேன். கொஞ்சம் பக்கத்தில் வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்டை வந்து எவ்வளோ நாளாக நீங்கள் தயாரிக்கிறீங்க?
இல்லை மேம்,
இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. சரி, இந்த மேட்டில் என்னென்ன இருக்குன்னு சார் சொல்லியிருக்காங்களா? எவ்வளோ லாபம் வரும், என்ன பண்ணலாம், இந்த தொழில் கற்றுக்கிறதுனால நம்ம கடன்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அடைக்க முடியுமா?
சொல்லியிருக்காங்க மேம், முடியும்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போ வந்து ஒரு மிஷின் போட்டிருக்கீங்க.
நம்ம
ஒரு மேட்டு தயாரிக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு மணி நேரத்துக்கு வந்து 10 மேட் தயாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க மேம்.
ஓ, ஆனால் நீங்கள் இதுவரை
நாங்கள் ட்ரைனிங் தான் மேம் எடுக்க போகிறோம்.
ஓகே. இது எப்படி இருக்கு உங்க எல்லாருக்கும் இந்த தொழில் ஆரம்பிக்கிறப்ப?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு,
பிடிச்சிருக்குங்க மேம்.
பிடிச்சிருக்கு மேம்.
பிடிச்சிருக்கு, ஆர்வமாக இருக்கு.
ஆர்வமா இருக்கோங்க மேம்.
ஆர்வமாக இருக்கும்.
ஓகே.
நாங்க இதோட எங்க வாழ்க்கை தரத்தை உயரணும் அப்படிங்கிற அந்த மோட்டிவேஷன்லேயே நாங்க ஆர்வமா வேலை பார்க்குறோம்.
எல்லாருமே வீட்டில் இருக்கிற பெண்கள் தான், யாரும் வேலைக்கு போகல.
ஆமாம் மேம், வேலைக்கு போகல.
அப்போ இதே மாதிரி இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இப்போ இது வந்து பண்ணிட்டீங்க, இது பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கும் சொல்கிறேன் சார், ஒரு தொழில் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னா இவங்க வந்து வேறு பக்கத்தில் நீங்கள் கொடுக்கும் போது இந்த மேட்டை வந்து சேல்ஸுக்கு அவங்க வைக்கலாம்.
ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி நீங்கள் இங்கே தயாரிக்கிறீங்க, வேற ஒரு இடத்துல உங்கள் டியூஷன் சென்டரோ ஃப்ரீயாக நம்ம சொல்லிக் கொடுக்குற பகுதியில் இருக்கிற பகுதியில் இதை வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வாரம் ஒருக்கா, ஏன்னா உங்களுக்கும் ப்ளஸ் சேல்ஸ் ஆகும், இவங்களுக்கும் தயாரிக்கிறவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்.
Okay ma'am.
ரெண்டாவது வாழ்வாதாரம், 10 மேட்டு தயாரிக்கிறாங்க, அந்த இடத்துல போய் ஒரு 4 மேட்டுல நம்ம விற்றா கூட நமக்கு லாபம் தான். ஏன்னா நீங்களும் கஷ்டப்பட்டு அதை செஞ்சுட்டு இதை செய்கிறீங்க. நீங்கள் இன்றைக்கி காலையிலேருந்து பார்க்குறேன் எவ்வளோ பெட்ரோல் செலவு பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரிப்ப அது உங்களுடைய வாழ்வாதாரமும் ஒவ்வொரு இடத்துல இந்த இடத்துல செய்கிறத அங்கே போய் எக்ஸிபிஷன் வைங்க, அங்கே செய்கிறத இங்கே எக்ஸிபிஷன் மாதிரி. ஒரு 10 பேர் இருக்கோம் அப்படின்னா 10 பேரில் 5 பேர் வாங்கினாலும் நமக்கு லாபம். அதுதான் சொல்கிறேன். இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரையாக நம்ம ஊக்குவிச்சு தொழிலில் கொண்டு வர முடியும்.
இப்ப நாங்க செய்யறத பார்த்து இன்னும் பேர் நாங்களாம் வரோம் கம்பெனிக்கு, நாங்களும் சேர்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதை தான் சொல்கிறேன். அவர் தான் சொன்னார் இன்னொரு மிஷின் கூட நாங்கள் போட்டு செய்ய போகிறோம்.
ஆமாங்க மேம். நெக்ஸ்ட் பேஜ்ல அவங்கெல்லாம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கு.
அதோட இப்போ சார் ஒரு ஐடியா சொல்லியிருக்கிறாரு, அதை கேட்டிங்களா?
சொன்னது
இல்லை, இப்போ தான் அவர் கூப்பிட்டு வந்துருக்கேன்.
அவரு தான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இதை மட்டும் பார்ப்போம், ஓகேவா?
ஓகே மேம்.
நீங்கள் ஆரம்பிங்க, எப்படி செய்றீங்கன்னு பார்க்கலாம்.
இந்தாப்பா.
கட் பண்ணிட்டு எடுங்க.
அந்த கத்திரிக்கோள் அங்கே இருக்காது, அதை
நான் வேஸ்ட்டாக இருக்கக்கூடாதுன்னா இது எப்படி வந்துச்சு? இப்போ
அந்த பீஸில் கட் பண்ணிட்டு திரும்பி அதில் ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணி விடலாம்.
அப்படியே ஜாயின் பண்ணலாம்.
அப்படி செஞ்சால் உங்களுக்கு எந்த கேப் கிடைக்கும்? அந்த மாதிரி செய்யக்கூடாது.
ம்.
முடிஞ்ச மட்டும்.
இல்லை சார், இது நேத்திக்கு
ஓகே. இல்லை இல்லை, இது நீங்கள் ட்ரைனிங் தானே. இந்த இந்த இதெல்லாம் வரக்கூடாது உங்களுக்கு.
ஆ.
இப்போ எப்போதுமே இந்த ஈவனை வந்து கடைசியில் எண்டு தான் அப்படி வரணும். இந்த கேப்பெல்லாம் வரக்கூடாது, சரிங்களா?
ம்.
இது வேஸ்டேஜ் ஆகுது. இது எப்படி வந்தது உங்களுக்கு?
ம்.
அதான் பார்த்தேன். சரி, ஓகே, அடுத்தது
அதை கட் பண்ணிடுங்க, கட்
இதை கட் பண்ணி விட்டுருங்க.
கட் பண்ணுங்க.
பண்ணிடுங்க. அங்கே இன்னொன்று மேகலா, இது லவஸ்மன் இங்கே ஒன்று இருக்கு பாருங்க.
இங்கே ஒன்று
இந்த இங்கே ஒன்று இருக்கு.
ம்.
ம், இது ம்
இது ஒன்றுமே இதில் ஜாயின் பண்ணி ரவுண்டு வரும்.
ம் இந்த ஓகே, நான் ட்ரைனிங் கொடுத்துட்டேன்.
ஓ,
ஓகே, நல்லா காலை அமுக்கிக்கோங்க. ஒரு காலை அமுக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கேப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். வளையல நல்லா மேலே ஏற்றிக்கணும், இல்லைன்னா வேறு மாதிரி அது இப்போ அடிப்பாங்க.
நடுப்புற கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்குது.
அது இந்த இதில் அடிச்சுக்கோங்க.
ஓகே, சரி சரி. நம்ம தறி நெய்கிற மாதிரி தான் வருது.
ஆமா.
தறி தான் மேடம்,
ஆமாங்க மேம்.
ஓ,
தறி தான்.
ஏன்னா உங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு அவர் தேடி தந்திருக்காங்க, அதை நல்லபடியாக
ம்
நிஜமா சாருக்கு தான் thanks சொல்லணும்.
பயன்படுத்திக்கோங்க.
ரொம்ப நாள் பழக்கம்லாம் இல்லை.
இல்லை, இந்த நேரத்தில் இவரை சந்திச்சு இது நடக்கணுன்றது இருந்தால் தான் நம்மளால் எதுவுமே. ஆனால் நம்மளுடைய முயற்சியும் இப்போ நான் இவர் கூப்பிட்டாங்கன்னு இங்கே வந்தேன்.
கையில் தள்ளக்கூடாது, டைம் ஆயிடும்.
எனக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு எங்கள் பகுதியில் உள்ள பெண்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன்றாரு.
அது கொஞ்சம் உள்ள தள்ளு.
அதை நான் அடுத்தது சொல்கிறேன்.
போட்டுருங்க. ம் ம்
விசிறிக்கிறியா?
எங்கம்மா பண்டலு?
கொடுத்தது.
இந்த பண்டு எடுத்து பண்டல் எடுத்து.
இதுக்கு வந்து இத்தனை ரோல் அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சுக்குவீங்களா?
ஆமாம்மா, 27 இன்ச்சுமா நீளம்.
ஓகே.
அந்த மேட்டை எடுத்துருவாங்கம்மா, சாம்பிள் மேட்டை.
ஆ. இப்போ.